நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்ற பாரதியின் மாநில வணக்கத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அகத்தகு நெஞ்சார்ந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி, மனிதநேய மாமணியாக திகழ்கிற சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தினுடைய வணக்கத்திற்குரிய தலைவர் மாண்புமை நீதியரசர் ஜஸ்டிஸ் ஜெகதீசன் ஐயா அவர்கள் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருப்பது பொருத்தமான ஒரு தலைமை. காரணம், நூல் அறம் எனப்படுவது யாது எனின் வாழ்நாள் முழுவதும் the voice of justice என்று 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட தீர்ப்புகளை அறநெறியோடு வழங்கிய ஒரு மாண்புமை தலைவர், அவர் கரத்தால் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு பொருத்தமான விழா என்பதை சிந்திக்கலாம். வரவேற்புரையை தருகிற போது இன்முகத்தோடு கல்யாணி ஸ்ரீதர் அவர்கள் வரவேற்பு கொடுத்தார்கள். ஒரு விழா எங்கே சிறக்கப் போகிறது என்பதை அரங்கத்திற்கு காட்டுகிறது என்று சொன்னால் அது வரவேற்புரையில் தான் இருக்கிறது. அந்த இன்முகத்தோடு வரவேற்புரை கொடுத்து மகிழ்ந்தார்கள். நூலை பெறுவது யார் என்று தேடி பார்த்தபோது எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் அறம் எனப்படுவது யாதெனின் என்ற நூலை ஒரு மனிதநேய மாமணி வெளியிட ஒரு மாண்பமை பெண்மை உள்ளம் அதை பெறுகிறது என்று சொன்னால் அது கலைமாமணி பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்களை தவிர இந்த நூலை இன்னொருவர் பெற்றிருந்தால் அவையே சற்று அழுதிருப்பாள். ஏன்பா என் ஞான மகளை அழைக்கவில்லை என்று குவலயம் போற்றும் கு பாஸ்கர், அவர் இனிஷியல் நான் வச்ச பேரு கு பாஸ்கர், குவலயம் போற்றும் பாஸ்கர் இல்லையா? அவர் எங்கள் வணக்கத்திற்குரிய பேராசிரியர் பெருந்தகை அக்காவை தேர்ந்தெடுத்தது மனதிற்கு மிக ஒரு நிறைவான ஒரு பகுதி. அதாவது காவிரி மைந்தன் என்று சொன்னால் அவர் நுரையீரல்களுக்கு தெரிந்த மொழி கண்ணதாசனின் கவிதைகள். அவர் நடந்து போகிற போது வாங்குகிற மூச்சு காற்று கூட உள்ளுக்குள்ளே பாலும் பழமும் பாடலை கேட்டுக்கொண்டே போகும். அப்படிப்பட்ட ஒரு ஞான ரசிகன் காவிரி மைந்தன். நான் பம்மல் இலக்கிய பேரவைக்கு பேசுவதற்காக அழைக்கப்பட்ட போது காவிரி மைந்தன் அரங்கத்தில் வந்து ஒரு இலக்கிய ரசிகராக அமர்ந்திருந்தார். அதுவும் கடைசி ரோல வந்து உட்கார்ந்துகிட்டார். எதிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய காவிரி மைந்தன் ஏன் கடைசி வரிசையில் உட்கார்ந்தார் என்று கேட்டபோது, பேச்சாளர்கள் பேசுகிற பேச்சுக்களை எப்பொழுதும் கையில் குறிப்பு இல்லாமலேயே ஞானத்திலே குறிப்பெடுக்கிற பண்புடையவர் காவிரி மைந்தன். அப்படியே ரசித்துக் கொண்டிருந்தார். நான் பம்மல் இலக்கிய பேரவைக்கு 2 முறை சென்றிருக்கிறேன். நான் BA முதலாம் ஆண்டு மாணவி, எனக்கு 17 வயது அப்போ சென்றிருக்கிறேன். அப்போ அழைக்கப்பட்டேன். நான் பம்மல் இலக்கிய பேரவையால் அழைக்கப்பட்டேன். அதன் பிறகு நான் ஓய்வு பெற்று 3 ஆண்டுகள் கழித்து என்னை பம்மல் இலக்கிய பேரவை அழைத்தார்கள். ஒரு முறை அழைத்து அடுத்த முறை 42 வருஷம் கழிச்சு போயிருக்கேன். அப்ப கேட்டேன், 17 ஆண்டு என்னுடைய 17 வயதில் கேட்ட உரை இன்னும் நினைவில் இருப்பதால் 42 ஆண்டுகள் கழித்து அழைத்தீர்களோ என்று கேட்டேன். இப்படி வாழ்க்கையை நேர்மறையாக எடுத்துக்கொள்ளுகிற சிந்தனை தான் அறம். எது அறம்? பாஸ்கர் ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்திருக்காரு. பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பியார் அவர்கள் அவர்களுக்கே உரிய பாணியில் அற்புதமாக அறம் எனப்படுவது யாது எனின் என்பதை சொன்னார்கள். இந்த நூலை படித்து முடித்த பிறகு இந்த நூலினுடைய ஒட்டுமொத்த முகவரி எது என்று கேட்டால் மனம். மனம்தான் இந்த நூலின் முகவரி. இந்த மனம் எப்படி இருக்க வேண்டும்? மனம் 2 சுழினா மனம் இல்ல, மனம் மனம். இந்த நூலை படித்து முடித்த பிறகு ஒரு அற்புதமான ஆங்கில நூல், எங்க எழுத்தாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவரும் எழுத்தாளர் சங்கத்தினுடைய செயலாளரும் இங்க முதல் வரிசையில் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களைப் போல அறத்தை பின்பற்றுகிறவர்களை பார்க்கவே முடியாது. அவங்களுக்கு அலுவலகம், அனைத்து இந்திய எழுத்தாளர் சங்கத்தின் அலுவலகம் கிடையாது. ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் அலுவலகத்தில், ஒரு பெரிய நிர்வாகவியல் அலுவலக கட்டிடத்தில் கீழே கார் பார்க்கிங்ல ஒரு சிறு அறை 3000 ரூபாய்க்கு வாடகை எடுத்தாங்க. அந்த சிறு அறைக்கு 3000 வாடகை எடுத்தாங்க. முதல் நாள் அதுக்கு ரிப்பன் கட் பண்றாங்க, அந்த அரங்கத்தை திறக்க போறாங்க. செயலாளர் கண்களிலும் தலைவர் கண்களிலும் அப்படியே ஒரு செம்மையாக அந்த கண்களுக்குள்ளே செம்மை பரவி இருந்தது. ஏன் இவர்கள் கண்கள் ஒரு செம்மையா இருக்குன்னு நான் யோசனை பண்ணேன். எப்படி இன்றையிலிருந்து இந்த அரங்கத்திற்கு பணம் கட்டப் போகிறோம் என்கிற எண்ணம் அப்படியே சிவப்பு கண்களில் ஏறிச்சு. உடனே நான் 2 பேரையும் அழைச்சேன். உங்க கண்கள் சிவப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். எதை பற்றி யோசிக்காதீங்க, ஒரு 3 மாத வாடகை நான் கட்டுறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலான்னு சொன்னேன்.
இன்றைக்கு அந்த எழுத்தாளர் சங்கத்துக்கு ஒரு பெரிய நிதிநிலை இருக்கிறது என்று சொன்னால், முதலில் அந்த நிதியை உருவாக்குவதற்கு ஒருத்தர் உடனே முயற்சி எடுக்கணும். எடுத்தா உடனே மக்கள் வந்துருவாங்க. அடுத்த மாத கூட்டத்திலேயே அடுத்த 3 மாதத்துக்கு வாடகை வந்துருச்சு. அடுத்த மாத கூட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு வாடகை வந்துருச்சு. இதுதான் அறம். ஆக அறம் என்பது எது என்று கேட்டால், ஔவை ஒற்றை வரியிலே சொன்னால் அறம் செய்ய விரும்பு. நிறையெல்லாம் பேசலை. ஏன்னா ஔவையார் தெரியும், இன்னும் ஒரு 8 9 நூற்றாண்டு, 20 நூற்றாண்டு, 100 நூற்றாண்டு கழிச்சு வந்தால் இந்த மக்கள் மாணவர்கள் அறம் செய்ய விரும்புன்னு கிளாஸ்ல சொன்னா நீயே செய்ன்னு சொல்லுவாங்க. அறம் செய் என்று ஔவை சொல்லி இருக்கலாம் இல்லை பேராசிரியர் அவர்களே? அறம் செய் என்றால் கூட அதே மீட்டர் மாறலையே, அந்த ஆத்திச்சூடியினுடைய வடிவம் குறையிலே. 2 சொல் தானே இல்லையா, 3 சொல் தானே. அறம் செய்ய விரும்பு என்று சொன்னாள். அதை 2 சொல்ல சுருக்கி அறம் செய் என்று சொல்லியிருந்தாள், கட்டளையிட்டிருப்பாளேயானால் நாம் தலைமுறை நீயே செய் என்று ஔவை சொல்லி இருக்கும். அதனாலதான் ஔவை என்ன பண்ணார், ரெக்வசேஷன் சொல்லி கொடுத்தா எங்க எல்கேஜில. அதுதான் தமிழ் பண்பாடு. அறம் செய்ய விரும்பு, ஆசைக்கொள், விரும்பு, ஆசைப்படு. ஆசைப்பட்டாதான் செய்ய முடியும், எல்லாம் செய்ய முடியாது இல்லைங்களா? ஆக மருத்துவர் வீட்டை விட்டே வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னேன் அக்கா. அறம் எனப்படுவது யாதெனின் நூலை பற்றி 20 நிமிஷம் நின்று பேசுறாங்கன்னா அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? காரணம் என்ன நினைக்கிறீங்க? கால் நிற்க முடியாமல் என்றாலும் பரவாயில்லை, ஒரு கால் நான் விழாவுக்கு வந்து விடுவேன் என்று ஒரு காலில் நின்று பேசுனாங்க இல்லையா? இதுதான் அறம். எதை எதையோ தேடாதீங்க சார், அறம்னா என்னன்னு. அறம் எனப்படுவது யாது எனின் என்ற ஒரு கேள்வியை கேட்டுட்டு மனம் இந்த நூலை படிச்சு முடிச்ச பிறகு ஒரு நூல் யாரும் மறந்துவிட முடியாது. அதுதான் ஜேம்ஸ் ஆலன் எழுதிய என்னை செதுக்கிய எண்ணங்கள் என்ற நூல். ஆங்கில நூல் ஜேம்ஸ் ஆலன் எழுதினார். அந்த நூலை எம்.எஸ். உதயமூர்த்தி அவர்கள் என்னை செதுக்கிய எண்ணங்கள் என்று தமிழில் எழுதினார். அந்த நூலை படிச்சு முடிச்ச பிறகு நமக்கு ஒருவரோடு உறவாடுகிற வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் நம் மனம், நம் மனதோடு உறவாடுகிற வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை இந்த நூல் தருது. அறம் எனப்படுவது யாது எனின் என்ற நூல் தருது. மனம் பண்படுகிற இடம் அறம், மனம் பயன்படுகிற இடம் பொருள், மனம் வாழும் இடம் காமம், காமத்துப்பால். இதுதான் திருக்குறள். அறம், பொருள், இன்பம். எது அறம்? மனம் பண்படணும், அப்பதானே அறம் செய்ய முடியும். பண்படாதவங்க எப்படி அறம் செய்ய முடியும் இல்லைங்களா? இன்னைக்கு தமிழகத்தில் எது இல்லை? அறம்தான் இல்லை இல்லையா? மரம் தலை தூக்கி நின்று கொண்டு இருக்கிறது. எப்ப மரத்தெல்லாம் வெட்டினோமோ அப்பயே மரம் வந்துடுச்சு நம்ம கிட்ட இல்லைங்களா? ஆக அறம் என்பது உண்மையில் அறம் எது என்று கேட்டால் வரி விலக்கு செய்வதற்காக பெறுவதல்ல அறம். 20,000 ரூபாய் கொடுக்குறான், உடனே 80G கொடுன்னு கேட்குறான், அதுவா அறம்? வரி விலக்கு பெறுவதற்காக செய்வதல்ல அறம், வறியவருக்கு செய்வதே அறம்.
இல்லையா? இதை அபுதாபி பாஸ்கர் அவர்கள் எப்படி தம்பி எழுதின, அவர் சிந்தனை எப்படி தெரியுமாங்க? அந்த நூல் படித்து முடித்த பிறகு எனக்கு கிடைச்ச செய்தி, எங்கே மன தூய்மை இருக்கிறதோ அங்கே வினை தூய்மை இருக்கும். இதுதான் அறம், அவ்வளோதான். ஆக இந்த நூலில் அவர் கம்பனில் அறம், வள்ளுவனில் அறம், புறநானூற்றில் அறம், நற்றிணையில் அறம் எல்லாம் கொடுக்குறார். ஆக ஐந்திணை பெருங்கிளை எல்லாம் காமத்தினுடைய உட்பொருளெல்லாம் வச்சு அறம் கண்டுபிடிக்கிறார். வகுப்பறையில் மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற, எங்க பேராசிரியர் எனக்கு எடுத்த குறள். பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பியாரூரன் அவர்களின் மாணவி என்று நான் சொல்வது எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம். ஒரு பேராசிரியர் முன்னால் அவங்க மாணவி சிறப்பிக்கப்படுகிற போது ஒரு பேராசிரியர் மகிழ்கிற ஒரே இனம் ஆசிரியர் இனம் மட்டும்தான், வேற இனமே கிடையாது. தன் மாணவி ஏணி மேல் ஏணி வைத்து ஏறுகிற போது ஏணிக்கு கீழேயே நின்று தன் மாணவ உலகம் ஏறி போன பாதையை பார்த்து இன்பம் அடைகிற ஒரே இனம் ஆசிரியர் இனம். வகுப்பறையில் எடுக்கிற இதே கீதம், அதாவது மனசை பத்தி சொல்றேன் பிள்ளைங்களுக்கு, திருக்குறள் எடுத்துட்டு இருக்கேன் வகுப்பறையில. மனத்துக்கண் மாசிலநாதல் ஆகுல நீர பிற, இதான் குறள் சொல்றேன். என் மாணவி எழுந்து சொன்னான், வள்ளுவர் அதிகமாக பேசுறார் மேடம்னா. என்னம்மா 1.75 அடி 7 சீர், எங்கம்மா அதிகமாக பேசினார்? இல்லை, நான் வள்ளுவராக இருந்தா நாலே சீரில் சொல்லுவேன்னா. சரி சொல்லுமான்னு. இக்காலத்து இளைஞர்களை ஊக்குவிக்கணும் இல்லையா? வலம்புரி ஜான் சொல்லுவார், ஊக்கம் கொடுத்தீங்கன்னா ஊக்குவிக்கிறவங்க கூட பணக்காரன் ஆயிடுவான்னு இல்லையா? அதை கொடுக்கணும். ஊக்குவிக்கிறவங்க கூட தேக்கு விற்பான், வாசிக்காக்கா சொல்லுவாங்க, ஊக்குவிக்கிறவங்க கூட தேக்கு விற்பான். அதனால ஊக்கம் உடமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு இல்லைங்களா? மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற, 1.75 அடி 7 7 சொல். என் மாணவி சொன்னா, மனதளவில் செய்வது அறம், மற்றவை ஆரவாரம் என்று சொன்ன. ஒரு முறை நான் நீதியரசர் கற்பக விநாயகம் ஐயா அவர்கள் இல்லத்துக்கு சென்றபோது, நீதியரசர் ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் ஐயா அவர்கள் இல்லத்தில் இருந்தபோது, இக்கால மாணவர்கள் எப்படி உலகநாயகி அம்மா அப்படின்னு கேட்டார். அப்போ சார், அவர்களை தட்டி கொடுத்தால் அவர்கள் பெட்டி நிறைய கவிதைகள் கொடுப்பார்கள் என்று சொன்னேன். அப்படி தட்டிய போது வந்து விழுந்த பெட்டி கவிதை ஒன்று சொல்லுங்கள்னர். அப்போ இதை சொன்னேன், மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற என்ற 1.75 அடி சொல்லை நடத்திய போது மாணவி சொன்னால், வள்ளுவன் அதிகமாக பேசுகிறான், நான் வள்ளுவனாயிருந்தால் இப்படி சொல்லியிருப்பேன், மனதளவில் செய்வது அறம், மற்றவை ஆரவாரம் என்று மாணவி சொன்னாள் என்று சொன்னபோது ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் அசந்து போனார். அப்படிப்பட்ட அறிவார்ந்த பிள்ளைகள் இக்காலத்து பிள்ளைகள். இந்த பிள்ளைகளுக்கு இந்த நூல், இதை வந்து நான் இப்போ ஏதாவது ஒரு கல்லூரியிலே டெக்ஸ்டாக வச்சிருவேன். இன்னும் ஒரு 6 மாதத்துல ஒரு பாடத்திட்ட குழுக்கு இது போயிடும்.
ஏன்னா இந்த நூலில் வந்து இக்கால மாணவனுக்கு ஏற்ப ரெண்டு செய்தி இருக்கு. ஒன்று, சொல்லுவதில் எளிமை, விளக்குவதில் புதுமை. சொல்லுவதில் எளிமை, விளக்குவதில் விளக்கம் புதுமை. ஆக எங்கே எளிமையும் புதுமையும் இருக்கிறதோ அதுதான் இக்கால மாணவர்களை தமிழ் வகுப்பின் வலிமை. அவங்களுக்கு புரியாத விஷயம் சொன்னீங்கன்னா பின்னாடி வழியாக எழுந்துச்சு வெளியே போயிடுவாங்க. அதுவும் இப்போல்லாம் அவங்களுக்கு 75% அட்டண்டன்ஸ் தான் நீதியரசர் அவர்களே, 80% கூட 75% தான் அட்டண்டன்ஸ். ஆனால் அவங்களுக்கு 69 கிளாஸில் 15 கிளாஸ் 20 கிளாஸ் அவங்க கட் பண்ணலாம், அவங்க விட்டுட்டு போயிடலாம். ஆக எப்போல்லாம் அவங்களுக்கு திருக்குறள் கிளாஸோ அப்போல்லாம் கட் பண்ணிடுவாங்க. ஏமா அப்படி பண்ணுறீங்கன்னா, வள்ளுவனை உலகினுக்கு கொடுத்தோம், நமக்கு வேண்டாம். பாரதியே சொல்லிட்டான், வள்ளுவனை உலகினுக்கு கொடுத்து வான்புகழ் கொண்ட தமிழகம் என்று வள்ளுவன் சொல்லிட்டான். நாங்கள்லாம் படிக்கிறதே இல்லை, வள்ளுவனை சாய்ஸில் விட்டுருவோன்ட்டாங்க. அப்படி சொன்ன மாணவர்கள் இன்றைக்கு திருக்குறளுக்கு புத்தாக்க செய்தி தருகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு வள்ளுவனை எளிமைப்படுத்தி அவர்களுக்கு சேர்க்கிற போது ஒரு புது கவிதையே மாணவர் உள்ளத்தில் பிறக்கிறது என்று சொன்னால், அறம் என்பது மனம் பண்படுகிற இடம், அறம் என்பது மனம் பயன்படுகிற இடம், அறம் என்பது மனம் வாழும் இடம் என்பதை வள்ளுவன் பார்வையில், நற்றிணை பார்வையில், புறநானூற்று பார்வையில், கம்பன் பார்வையில், பாரதி பார்வையில், கண்ணதாசன் பார்வையில் என்று ஒவ்வொருத்தருடைய பார்வையிலும் எப்படி அறம் அளக்கப்படுகிறது, அது எப்படி மாணவ உலகத்திற்கு போய் சேர வேண்டும் என்று சொல்லுகிற விளக்கத்தில் புதுமை, சொல்லுகிற விதம் எளிமை. இதனால் அறத்திற்கு இவர் கொடுத்திருக்கிறார் ஒரு பெரும் வலிமை. அதனால் இந்த நூல் எங்க பாடத்திட்டமா போகும்? கல்லூரிக்கு பாடத்திட்டமா போகும். ஒரு நான் டீடைல் டெக்ஸ்டாக வைக்கலாம். அப்படிப்பட்ட இனிய நூல் மனிதநேய மாமணி நீதியரசர் கரத்தில் வெளியிட, மனிதம் என்பது ஒரு பெண் தன் இனத்தை வலிமைப்படுத்துகிற பொழுதுதான் பெண்ணினத்தின் பெருமை புகழப்படும் என்பதை தான் வாழுகிற போதே இன்றைக்கு பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்கள் அதை செய்து வருகிறார்கள். 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் வளருகிறாள் என்று சொன்னால் இன்னொரு பெண்ணுக்கு பிடிக்காது. ஆனால் இன்றைக்கு ஒரு பெண் இன்னொரு பெண்ணை போற்றுகிற பொழுதுதான் ஃபெமினிசம் என்று புதிய சப்ஜெக்டை உருவாச்சு. அந்த ஃபெமினிசத்துக்கு வித்து, பாவேந்தனுடைய கனவுக்கு வித்து, பாவேந்தன் கவிதைக்கு ஒரு சத்து யார் என்று சொன்னால் அது எங்கள் பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்கள். அவர்கள் கரத்தில் பெற்றதனால் இது ஒரு மிகப்பெரிய இந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு நினைவில் வாழும் என்றைக்கும் மறையாத ஒரு அற்புதமான பசுமை சோலையாக இந்த நிகழ்ச்சி இருக்கும். பாஸ்கர் அவர்கள் சொல்லேர் உழவர் என்று நாங்களெல்லாம் அவருக்கு பட்டம் கொடுத்து பெருமை சேர்த்தோம். அப்படிப்பட்ட சொல்லேர் உழவர், நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிற அன்பு சகோதரர் காவிரி மைந்தனுடைய கண்ணதாசனுடைய பம்மல் சங்கம், கண்ணதாசனுடைய கவிச்சங்கம் இந்த நூலை இன்றைக்கு வெளியிட்டிருப்பது என்பது தமிழகத்தின் புதிய வரலாறு. இந்த வரலாறு கண்டிப்பாக அடுத்த தலைமுறையால் போற்றப்படும் என்று சொல்லி இந்த இனியதொரு விழாவிற்கு வந்திருந்த உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த நேரம் ஒரு இனிமையான நேரம். உங்கள் பாதங்களை குனிந்து பாருங்கள். உலகநாயகி நன்றி மலர்கள் வந்திருக்கும். நன்றி, வணக்கம்.